கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கூட உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொடுக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த அவருடைய பெரிதான கிருபை இரக்கங்களுக்காக தேவனை துதிக்கிறேன். இந்த நாளில் கூட நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வேத பகுதி ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவபக்தியாய் நடக்க மனதாயிருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது நிறைய ஆவிக்குரிய சத்தியங்களை அவருக்கு சொல்லிக்கிட்டே வரார். இந்த நாளிலே நம்ம ஒரு முக்கியமான சத்தியத்தை தன்னுடைய வாழ்க்கையில அவர் எவ்விதமாக கடந்து வந்தாரோ, எவ்விதமான பாடுகளை அவர் சந்தித்தாரோ, அந்த அனுபவத்தின் அடிப்படையில அவர் ஒரு தெளிவான ஒரு சத்தியத்தை உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். அது என்ன? பாடு அனுபவிக்கிற சிந்தையை நீ தெரிந்து கொள். இங்க நம்ம பார்க்கிறோம் ரெண்டு தீமோத்தேயு மூணு பன்னெண்டுல, நீ கிறிஸ்து இயேசுவுக்கு உண்மையா இருக்கணும்னு நீ நினைச்சாலே, உண்மையா இருக்கிறதுக்கு நீ மனசுல நினைச்சாலே, உனக்கு மனதா இருந்தாலே உனக்கு துன்பம் வரும்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? அவர் ஒரு வல்லமையான ஊழியக்காரர், அற்புதங்களை அடையாளங்களை மிக அதிகமாக நடப்பித்தவர். அவருடைய ட்ரெஸ்ல இருக்கிற அந்த உருமால் கட்சியை கொண்டு போட்டா கூட வியாதியஸ்தர்கள் சுகமானாங்க. இயேசுவின் நாமத்திலே அவர் எவ்வளவு பயங்கரமான அற்புதங்களை அவர் நடப்பித்து காட்டினார். பிறவி சப்பானிய உயிரோட எழுப்பின அந்த ரோம சாம்ராஜ்யத்தையே அசைக்கிறவராக காணப்பட்டார். ஆனா அவருடைய வாழ்க்கையில நம்ம அந்த ரெண்டு தீமோத்தேயு மூணு பதினொன்னு அந்த முந்தின வசனத்தை நம்ம வாசிக்கலாம். அந்தியோகியா, இக்கோனியா, லீஸ்திரா என்னும் பட்டணங்களில் எனக்கு உண்டான துன்பங்களையும் பாடுகளையும் நன்றாய் அறிந்திருக்கிறாய். எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன், எல்லாவற்றினின்றும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி விட்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஊழியத்துக்காக பல பட்டணங்கள்ல கடல் கடந்து தீவுகள், இன்னும் தொலை தூரங்கள்ல தேவனுடைய ஊழியங்களை, தேவனுடைய சுவிசேஷங்களை கொண்டு சென்று சபைகளை ஸ்தாபித்த ஒரு தேவனுடைய மனுஷன். பவுலுடைய வாழ்க்கையில ஊழியத்தின் பாதை லகுவா இல்லை. அவருடைய ஆவிக்குரிய ஓட்டம் அதிக வேதனை, கவலை, துன்பம், பாடு, நெருக்கம், உபத்திரவம், இவ்விதமாக உள்ளே பயங்கள், புறம்பே போராட்டங்கள், ஆவியிலே அமைதல் இல்லாத சூழ்நிலை, இப்படி பல காரியங்கள் வழியே அவர் நெருக்கப்படுறதை பார்க்கிறோம். இங்க நம்ம வாசிக்கிறோம், எவ்வளவோ துன்பங்களை சகித்தேன். அப்போ பவுலுடைய வாழ்க்கையில அவர் பலவிதமான துன்பங்களை, பாடுகளை, உபத்திரங்களை சகித்தார். ஆகவே அவர் சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள்.
அப்ப ஏன் பவுல் இப்படி சொல்றாரு அப்படின்னா, மூன்று விதமான துன்பங்களை, உபத்திரவங்களை பவுல் தன்னுடைய ஊழியத்தின் பாதையிலே சந்திக்க வேண்டியதா இருந்தது. ஒன்று சத்ரு, சத்ருவாகிய சாத்தான். இரண்டாவது சுவிசேஷத்துக்கு எதிர்த்து நின்ற சத்துருக்கள். மூன்றாவது கள்ள சகோதரர்கள். பவுலோட கூடவே இருந்தாங்க. அங்க அவர்களும் ஊழியத்தை செய்யறோம், சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறோம்னு சொல்லி அவர்கள் மூலமாய் வந்த துன்பம், பாடுகள், அதிக ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள். ஸோ மூன்று விதமான துன்பங்களை, பாடுகளை பவுல் சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. ஒன்று சத்துரு, சத்துருக்கள். மூணாவது மித்திருக்கள். மித்திருக்கள்னா யாரு? கூடயே இருப்பாங்க, ஃப்ரெண்டு தான், ஆனா உண்மையான ஃப்ரெண்டும் இல்லை, கள்ள சகோதரர். நல்ல ஊழியக்காரங்களும் பவுலோட இருந்தாங்க. லூக்கா, இங்க சீலா, தீமோத்தேயு, இப்படி மார்க்கு, நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அதுக்கு மத்தியில பவுலை துன்பத்துக்குள்ளே பாடுக்குள்ளே கொண்டு சென்ற அநேக கள்ள சகோதரர்களும் இருந்தாங்க. கர்த்தர் தாமே இந்த நாள்ல எவ்விதமாக சாத்தானாலே பவுல் தாக்கப்பட்டார் என்கிறத இந்த நாள்ல நம்ம தியானிப்போம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஒன்னு தெசலோனிக்கேயர் அதிகாரம் மூன்று வசனம் ஐந்து. ஆகையால் நான் இனி பொறுத்திருக்க கூடாமல் எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்கு உட்படுத்தினது உண்டோ என்று உங்கள் விசுவாசத்தை அறியும்படிக்கு அவனை அனுப்பினேன். பவுல் தெசலோனிக்கே சபைக்கு எழுதுறார். தெசலோனிக்கே சபையில போய் ஊழியங்களை செஞ்சு அந்த பட்டணத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை, ஒரு சபையை ஸ்தாபிக்க தேவன் அப்போஸ்தலனாகிய பவுலை பயன்படுத்தினார். ஒரு ஊழியம் முடிஞ்சிட்டுச்சுன்னா அந்த சபைகள்ல மூப்பர்களை ஏற்படுத்தி அவர்களை தேவனுடைய கிருபைக்குள்ள ஒப்பு கொடுத்து அவங்களுக்கு தேவனுடைய சத்தியங்களை போதிச்சு அந்த மந்தை எப்படி நடத்தணும் என்று சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு ஊழியத்திற்கு சபைகளை நிறுவதற்கு சுவிசேஷங்களை அறிவிப்பதற்கு அப்போஸ்தலனாகிய பவுல் கடந்து போய்கிட்டே இருந்தார். ஸோ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் ஊழியத்திற்காக வேற ஒரு பட்டணத்துல ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது அவர் உருவாக்கின ஸ்தாபித்த தெசலோனிக்கே சபையில அதிகமான உபத்திரவங்கள். அவர் கூட இருக்கும் போதே சொன்னார், உங்களுக்கு உபத்திரவம் வரும், துன்பம் வரும், நீங்க உறுதியா நிக்கணும்னு சொல்லி அங்கே நான்காம் வசனத்துல வாசிக்கும் பொழுது உபத்திரவம் வந்துச்சுன்னு நம்ம வாசிக்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். உங்களுக்கு உபத்திரவம் வரும் என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு முன் அறிவித்தோம், அப்படியே வந்து நேரிட்டதென்றும் அறிந்திருக்கிறீர்கள். முன் அறிவித்தோம், தீர்க்க தரிசனமா நாங்க சொன்னோம் இல்லையா, உங்களுக்கு உபத்திரவம் வரும்னு சொல்லி. ஆகவே இந்த உபத்திரவம் வந்து நேரிட்டது. அருமையானவர்களே, இவ்விதமான உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த உபத்திரவத்துக்கு பின்னால யார் இருக்கிறா? இந்த உபத்திரவம் ஏன் இந்த விசுவாசிகளுக்கு கொடுக்கப்பட்டது? இதனுடைய காரணம், நோக்கம் என்ன? நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தெசலோனிக்கே சபை விசுவாசிகளுக்கு ஏற்பட்ட உபத்திரவத்துக்கு பின்னால யார் இருக்கிறா அப்படின்னா சாத்தான். எதுக்காக அதை செய்யறான்?
பவுலுடைய வேலை வீணாய் போகத்தக்கதாக என்று நான் வாசிக்கிறேன். இந்த வசனத்திலே எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்குட்படுத்தினது உண்டோ என்று அறியும்படிக்கு அவனை உங்களிடத்திலே அனுப்பினேன். அப்ப சாத்தான் உபத்திரவங்களை கொண்டு வருகிறான். எதற்காக? அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலக வேண்டும், சபையினுடைய ஐக்கியத்தை விட்டு விலகணும், அவங்க தேவனுடைய பிள்ளைகள் மேல உள்ள அன்பிலே அவர்கள் குறைவுபடணும். இதுதான் சாத்தான் உபத்திரவங்களை கொண்டு வருகிற நோக்கம். அதன் மூலமாக பவுலை வேதனைப்படுத்துறான். பவுல்கிட்ட சொல்றான், பாரு, நீ அவ்வளவு கஷ்டப்பட்டு சபை கட்டின, எத்தனை வருஷங்கள் அங்க மாச கணக்கா கடந்து அந்த விசுவாசிகளுக்கு போதிச்சேன்னா ஈஸியா அவங்கள அடிச்சிட்டேனே, ஈஸியா அவங்கள நான் வந்து விசுவாசத்துல நிக்க விடாதபடிக்கு ஒரு ஒரு துன்பத்தை, உபத்திரவத்தை, ஒரு பாடுகளை கொண்டு வந்து அவங்கள நான் நிலை தடுமாற பண்ணி நான் தடமாற பண்ணிட்டேனேன்னு சொல்லி பவுலை வேதனைப்படுத்தும்படியாக எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக. அப்போ அந்த தெசலோனிக்கே சபைக்கு உபத்திரவம் வருதுன்னு உடனே அங்க அவர் ஊழியம் செய்து கொண்டிருந்த அவர் என்ன செய்றார், வேகமா அந்த ஊழியங்களை எல்லாம் நிறுத்திட்டு, சரி நம்ம போய் சபையை முதல்ல உற்சாகப்படுத்தும். சந்தித்த ஆத்துமாக்கள் கர்த்தர்களை ஞானசானத்துல சாட்சி கொடுத்து சபையின் ஐக்கியத்துல கர்த்தருடைய அப்பத்திலே பங்கு கொண்டு அப்பம் விட்டு ஆராதிக்கிற அந்த ஜனங்களை பலப்படுத்துவோம், காப்பாத்துவோம்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா அவரால் வர முடிஞ்சுதான்னா வர முடியல. ஒரு பக்கம் சாத்தான் என்ன செய்யறான், தெசலோனிக்கே சபைக்கு அங்க விசுவாசிகளுக்கு அதிகமான துன்பத்தை உபத்திரவத்தை கொடுக்கிறான். இன்னொரு பக்கம் சாத்தான் என்ன செய்யறான், ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம், பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். பெரிய வல்லமையான ஊழியக்காரர் தான், அவரை கூட அவர் நினைச்ச ஊழியத்துக்கு செல்ல விடாம சாத்தான் தடை பண்ணுவான். அற்புதங்களை அடையாளங்களை நடப்பித்தவர் தான், அவருடைய ஊழியத்தை கூட அவர் நினைச்ச இடத்துக்கு பிரயாணம் போக விடாம சாத்தான் தடை பண்ணுவான். அப்ப நீங்க கர்த்தருடைய ஊழியத்தை செய்றீங்கன்னு சொன்னா கர்த்தருடைய ஊழியத்தை நீங்கள் செய்ய விடாதபடிக்கு சாத்தான் உங்களை தடை பண்ண முடியும். நான் பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், ரெண்டு ஒரு தடவை நான் முயற்சி பண்ணேன், சாத்தானோ எங்களை தடை. ரெண்டு தடவை முயற்சி பண்ணார். என்ன எப்படிப்பட்ட தடைகளை சாத்தான் கொண்டு வந்தான்னு தெரியாது. ஒருவேளை பவுல சுகவீனமாக்கினானா, அல்லது அங்க ஊழியத்துக்கு போக விடாதபடிக்கு கப்பல் கிடைக்காம இருந்துச்சா, அல்லது அங்க வேற ஏதாயிலும் சூழ்நிலைகள் அந்த அவர் ஊழியம் செஞ்ச பகுதிகளில் பிரச்சனையா இருந்துச்சா தெரியாது.
ஆனா சாத்தான் அங்க அவன் நினைச்சதை சாதிச்சான். அவர் பவுல் சொல்றாரு, ஊழியத்தின் பாதையில நான் அந்த தெசலோனிக்கே சபையை போய் சந்தித்து அங்க இருக்கிற விசுவாசிகளை உற்சாகப்படுத்த விடக்கூடாதபடிக்கு சாத்தான் தடை பண்ணினான். உங்க ஊழியக்காரருக்கா நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, அவர் எங்க நீர் ஊழியத்துக்கு கொண்டு போகணும்னு விரும்புறீரோ அங்கே கொண்டு செல்ல விடாதபடிக்கு, சாத்தான் தடை பண்ணாதபடிக்கு ஆண்டவரே நீர் காத்துக்கொள்ளும். நீர் நினைச்ச இடத்துக்கு கொண்டு போகணும், சத்துரு தடுக்கவே கூடாது. ஜெபிக்கணும். உங்க ஊழியக்காரருக்காக நீங்க ஜெபிக்கலைன்னா யாரு ஜெபிப்பா? அவர் எவ்வளவு துன்பங்கள் பாடுகளுடைய கடந்து போகிறாருங்கிற பாக்குறோம், வாசிக்கிறோம். ஆனா பவுல் என்ன செஞ்சாரு? சரி, தான் தான் போக முடியலன்னு தன்னிடத்துல உண்மையா இருக்கிற தீமோத்தேயுவை பிடிச்சு அனுப்புறாரு. ஆக போய் பாருப்பா, அந்த விசுவாசிகளை உற்சாகப்படுத்து, அவங்கள திடப்படுத்து, விசுவாசத்திலே நிர்ணயமாய் நிற்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லுன்னு சொல்லி தீமோத்தேயுவை அனுப்புறார். அப்போ சாத்தான் தாக்குகிறான். ஊழியத்துல சந்தோஷமா ஊழியம் செய்ய விடாம, விடுதலையோட ஊழியம் செய்ய விடாம அந்த ஊழியத்தை நம்மளை தாக்குவது சாத்தானுடைய மிகப்பெரிய ஒரு தந்திரம், தாக்குதல். இங்கதான் நம்ம பார்க்கிறோம், தேவன் என்ன செய்யறாரு? தீமோத்தேயு அங்க போறாரு. அங்க போய் பார்த்தா அந்த விசுவாசிகள் அவ்வளவு துன்பங்கள், உபத்திரவங்கள், நெருக்கங்கள், பாடுகள், வேதனைகள், சோதனைகள் எல்லாத்துக்கும் மத்தியில தைரியமா நிக்கிறாங்க. விசுவாசத்துல உறுதியா இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மேல உள்ள அன்பில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. சபை ஐக்கியத்தை அவங்க விட்டுவிடவில்லை. பவுல் மேல வாஞ்சியா இருக்கிறாங்க. அவர் எப்படி இந்த தெசலோனிக்கே விசுவாசிகளை பார்க்க வாஞ்சியா இருந்தாரோ அதை போல இந்த தெசலோனிக்கே சபை விசுவாசிகளும் தன்னை கர்த்தருக்குள்ள வழி நடத்தின அந்த தேவ மனுஷனாகிய பவுலை பார்க்கறதுக்கு அவ்வளவு வாஞ்சியா இருக்கிறாங்க. ரொம்ப காலம் ஆயிட்டே, அவர் வரலையே, எப்படி இருக்கிறாரு, அவர் எப்படி ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார், அவரை பார்க்க நாங்கள் வாஞ்சியா இருக்கிறோம். அவர் சொல்றார், நீங்க தாங்க எங்களுக்கு கிரீடம், நீங்க தான் எங்களுக்கு மகிழ்ச்சி. பவுல் ஏன் தெசலோனிக்கே சபையை பார்த்து, அந்த விசுவாசிகளை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்றார்? நீங்கள் தான் கிறிஸ்துவின் நாளில் எங்களுடைய மகிழ்ச்சி, எங்களுடைய நம்பிக்கை, எங்களுடைய மகிமை, எங்களுடைய கிரீடம், எங்களுடைய சந்தோஷம் கிறிஸ்துவின் நாள்ல. ஏன்? நீங்கள் நிலைத்திருந்தால் நாங்கள் பிழைத்திருப்போம். சாத்தான் என்ன விசுவாசிகளை தேவனுக்குள்ள நிலை நிற்க விடாம அவர்களை சிதறடிப்பது, விசுவாசத்தை விட்டு வழிவிலக பண்ணுவது, ஐக்கியத்துக்குள்ள வரவிடாம அவர்களை தடை பண்ணி சோதனைகள் பிரச்சனைகளை கொண்டு வந்து, யாராவது சொந்தக்காரங்க வந்துட்டாங்கங்க, அல்லது ஞானசானம் எடுக்கணும்னு எல்லாம் ரெடி பண்ணியிருப்பாங்க, அவங்கள பயமுறுத்துற மாதிரி பல காரியங்கள். எனக்கு அருமையானவர்களே, தேவன் உங்களை பலப்படுத்துவாராக. இந்த நாளில் கூட பவுல் சந்திச்ச அந்த சோதனைக்காரன் எவ்வளவுதான் கொண்டு வந்தாலும் தேவன் பரலோகம் தலையிடுது. அதை தாண்டி தேவனுடைய வல்லமை வெளிப்படுது. பவுலால வர முடியல. தீமோத்தேயு வரும்பொழுது எல்லாமே சோதனையினுடைய பெரும்பகுதி உபத்திரவ காலம் நெருங்கி முடிஞ்சிட்டு. விசுவாசிகள் பட்ட பாடுகள் சொல்லி மாழாது. ஆனா தேவன் அவர்களை பலப்படுத்தினார். தேவனுடைய கிருபை அவர்களை தாங்கினது. தேவ ஆவியானவர் அவர்களுக்கு பவுல் போதித்த சத்தியங்களை தேவன் அவர் கர்த்தருக்கென்று அவங்க உற்சாகமா வைராக்கியமா நிக்கிறதுக்கு அதிகம் அதிகமாய் அங்கே பலப்படுத்தினார். பரலோகம் அந்த தெசலோனிக்க சபையை காத்து கொண்டது. பவுல் சந்தோஷப்படுகிறார். சத்துரு வெக்கப்பட்டு போனான். அங்கே சத்துரு தோற்கடிக்கப்படுறான். அவன் ஒவ்வொரு முறையும் சபையை மேற்கொள்ள அவன் கிரியை செய்கிறான். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பாதாளத்தின் வாசல்கள் சபையை மேற்கொள்வதில்லை. இங்கே அடுத்தபடியாக நம்ம பார்க்கிற இன்னொரு காரியம், சாத்தான் எப்படி தாக்குறான், பவுலுடைய ஊழியத்துல எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகளை பவுலுக்கு கொண்டு வரான்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனம். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். பவுலுடைய வாழ்க்கையிலும் கூட பவுல் பயந்தார். அவர் தைரியமான ஆளு. ராயனுக்கு முன்னால போய் நிக்கனாலும் போய் நிற்பாரு. எவ்வளவு யூதர்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு கிரேக்கர்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு மத வெறியர்கள் விரோதமா எழும்பி வந்தாலும் தைரியமா நின்று சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுல பின்வாங்காதவர். ஆனா அவர் சொல்றாரு, நான் பயந்திருக்கிறேன், நான் ரொம்ப பயமா இருக்குது. என்ன பயம்? உங்கள் மனது கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கெடுக்கப்படுமோவென்று பயந்திருக்கிறேன். சாத்தான், அதுக்கு அவர் சொல்றாரு, சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். அப்ப சாத்தான் என்ன செய்யறான்? நம்முடைய மனதை கெடுக்கிறான். கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி. இந்த வேதம் கிறிஸ்துவை குறித்து என்ன சொல்லி இருக்கிறதோ, கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்று சொல்லி இந்த வேதாகமம் நமக்கு அவரை அறிமுகப்படுத்துகிறதோ, அந்த கிறிஸ்துவை அவர் இருக்கிற வண்ணமாக ஏற்றுக்கொண்டு நாம் அவரை ஆராதிக்க விடாதபடிக்கு பலவிதமான கேள்விகளை, சந்தேகங்களை, கிறிஸ்துவ குறித்ததான தவறான போதனைகளை, குழப்பங்களை கொண்டு வந்து கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று நம்முடைய மனதை கெடுப்பது சாத்தானுடைய தந்திரம். அது ஒரு வஞ்சகம். அது வஞ்சகம். கிறிஸ்துவ குறித்து தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக, தேவனுடைய வெளிச்சத்துக்கு விரோதமாக நம்மை சிந்திக்க வைப்பது சாத்தானுடைய பெரிய தாக்குதல். நம்மளை குழப்புவது சாத்தானுடைய தந்திரம், வஞ்சகம். எப்படி தாவீதுக்கு விரோதமா அப்சலோமை எழுப்பி விட்டு அப்சலோம அறியாம வஞ்சகமின்றி இருநூறு பேர் பின்பற்றினாங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. யோசித்து பாருங்க, தாவீதுக்கு விரோதமா இல்லை, ஏதோ ஒரு மாய வலை, அப்சலோம் மேல உள்ள ஒரு கவர்ச்சி, அப்சலோமை பின்பற்றி போகிற பரிதாபம், வஞ்சகம். இந்த கடைசி நாட்கள்ல பெரிய ஒரு தாக்குதல், வஞ்சகம். சீஷர்கள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கு என்ன அடையாளம், உலகத்துக்கு முடிவுக்கு என்ன அடையாளம் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சீஷர்கள் இயேசுவினிடத்துல ஆண்டவர் வருகையை பத்தி கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் கொடுத்த முதல் பதில் என்ன தெரியுமா? ஒருவன் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அநேகர் என் நாமத்தை தரித்து கொண்டு நான் தான் கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள கிறிஸ்துக்கள் எழும்பி தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதான அடையாளங்கள், அற்புதங்களை நடப்பிப்பாங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் சொன்ன பயங்கரமான பதிலை பார்க்கும்போது இந்த கடைசி நாட்கள்ல நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரே, ஏதோ ரொம்ப ஆழமான சத்தியத்தை சொல்றாங்க, அப்படி ரொம்ப ஆழமா அர்த்தம் சொல்றாங்க, வசனத்தை ஆழமா தியானிக்க ஆழமா தியானிக்கன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாலே பயமா இருக்கு. அப்படி சொல்றவங்க எல்லாம் கொஞ்ச காலத்துல அவர்கள் கிறிஸ்துவை பற்றி, அவர்கள் கிறிஸ்துவை விட்டு அவர்கள் விலகி கிருபை நின்று விழுந்து போகிற பயங்கரமான பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டவரே, நான் எந்த இடத்துல நான் வஞ்சிக்க விட்டு போயிடக்கூடாதுப்பா. அங்க பார்க்கிறோம், பவுல் பயப்படுறாரு. பவுலே பயப்படுவார்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து. பவுலே பயப்படுவார்னா அது எவ்வளவு பெரிய சாத்தானுடைய தாக்குதல், தந்திரம், ஆயுதம். பாருங்க, வஞ்சகம். சாத்தான் ஒரு பக்கம் சோதனையை உட்படுத்தி விசுவாசிகளை விழத்தள்ள பார்க்கிறான். அந்த வெளிப்படையான துன்பங்கள்ல, உபத்திரவங்கள்ல என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆண்டவருக்காக நிற்போம், உயிரையே கொடுப்போம்னு சொல்லி விசுவாசிகள் தேவனுக்காக வைராக்கியமா நிக்கிறத பார்த்துட்டு இப்ப அடுத்து அவன் செய்யற ஆஸ்திரம் என்ன? தந்திரமான போதனைகள், வஞ்சகமான போதனைகள். இந்த நாட்கள்ல யூடியூப்ல மலிஞ்சு கிடக்குது. இன்னைக்கு தவறான போதனைகள், வஞ்சகமான போதனைகள், தந்திரமான போதனைகள். அதனாலதான் அங்க எபிரேயர்ல வாசிக்கும் பொழுது அந்நிய போதனைகளினாலே அலைப்புண்டு திரியாதிருங்கள். தேவன் உங்களுக்குன்னு ஒரு சபையை வச்சிருப்பார். அந்த சபையில நீங்க நிலைச்சிருங்க. அந்த சபைக்குள்ள கர்த்தர் ரட்சிக்கப்படுகிறவர்களை சபைக்குள்ள கொண்டு போறார். அந்த சபைக்குள்ள உங்களுக்கு என்ன சத்தியம் வேணுமோ அந்த போதனைகளை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அதுல நீங்க கிருபையை பற்றி கொண்டு வளருங்கள். உங்களை சுற்றிலும் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கும் ஏதுவான பலவிதமான தந்திரமுள்ள போதகம் இருக்கிறது என்று எபேசியர் நான்கு பதினான்குலே வாசிக்கிறோம். மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகம் இன்றைக்கு நிரம்பி இருக்குது. தேவனுடைய வசனத்தை கவனமா படிங்க. அவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து நீங்க தியானிங்க.
ஆண்டவரே, நான் எந்த விதத்திலும் ஆண்டு நான் வஞ்சிக்கப்பட்டு போயிடக்கூடாது. ஆண்டவர் அவருடைய வருகையினுடைய எச்சரிப்பை சொல்லும் பொழுது ஒருவனும் வஞ்சிக்காதபடி எச்சரிக்கை. சாத்தானுடைய வேலை என்ன? வஞ்சிப்பது. பவுலே பயப்படுறாரு. உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். இன்னைக்கு பெரிய பெரிய நல்ல ஆண்டருக்குள்ள வர வேண்டிய எத்தனையோ சகோதரர்கள் இந்த வஞ்சகமான போதனையினால விழுந்து போய் தேவனுக்கு பயனற்றவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி கொள்ளுகிற பரிதாபமான நிலைமையை பார்க்கிறோம். இங்கே பவுல் சொல்றார், சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினால் ஏவாளை வஞ்சிக்கும். அதே மாதிரி இது வஞ்சகம் தெரியாது. அவங்கள தேவதூதர்களை போல ஏற்றுக்கொண்டு அங்கே கலாத்திய சபை விழுந்து போனது. ஒரு ப ஒரு நாட்கள்லே தங்களுடைய கண்ணை பிடுங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பவுல் மேல அவ்வளவு ஒரு உயிரா இருந்தாங்க. சில காலங்கள் கழித்து சாத்தான் தந்திரமான வஞ்சகத்தை கள்ள போதகர்கள் மூலமா அனுப்பின பொழுது அவருடைய கள்ள போதனையினாலே பவுலுக்கு விரோதமானவர்களாக அவர்கள் மாறிவிட்டார்கள். பவுலுக்கு எதிர்த்து பேசுகிறவர்களாக மாறிவிட்டார்கள். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணுல வாசிக்கிறோம். உம் கிறிஸ்து உங்க மூலமா பேசுறாருங்கிறதுக்கு என்னையா அத்தாட்சின்னு கேட்கறாங்க பவுலை பார்த்து. இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுல பதிமூணு நிருபங்கள் பவுலால எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு ஒரு தேவனுடைய வேதாகம புதிய ஏற்பாட்டுல பவுலுடைய கடிதங்களாலே நிரம்பி இருக்குது. ஆனா ரெண்டு கொரிந்தியர் பதிமூணுல பவுலை பார்த்து கேட்கிறாங்க, கிறிஸ்து என்னிடத்திலே பேசுகிறார் என்பதற்கு அத்தாட்சி தேடுகிறீர்களே. எவ்வளவு வேதனையா இருக்கும். தேவ சமூகத்துல அமர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு தேவனுடைய சபைக்கு தேவ ஆவியானவராலே தேவனுடைய சத்தியங்களை போதித்து அந்த தேவ மனுஷனை பார்த்து அந்த மாம்சத்துக்குரிய வஞ்சிக்கப்பட்ட அந்த கிறிஸ்தவர்கள் கேட்டாங்க, உங்க மூலமா கிறிஸ்து தான் பேசுறாருங்கிறதுக்கு என்னங்க அத்தாட்சின்னு சொல்லி. அதை விட வேதனைப்படுத்துற ஒரு காரியம், ஒரு கேள்வி பவுலுடைய வாழ்க்கையில வேற எதுவுமே இருந்திருக்க முடியாது. பவுலை உடைச்சி சுக்குநூறாக மாற்றினவர். அவர் தன்னை குற்றம் சாட்டுறாங்கன்னு வேதனைப்பட்டிருக்க மாட்டார். அவரை எவ்வளவு குற்றம் சாட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அவர் வேதனை பாதிக்கப்பட மாட்டார். ஆனா நல்ல ஒரு ஆத்மா வஞ்சிக்கப்பட்டு போயிற்றே, இவ்விதமாக கர்த்தருடைய மந்தை சிறைப்பட்டு போயிற்றே அப்படின்னு சொல்லி அவர் கண்ணீர் வடிக்கிறவராய் காணப்பட்டார். ஆம், கள்ள போதனை ரொம்ப பயங்கரமானது. அது சாத்தானுடைய தந்திரம், வஞ்சிக்கிற அது தெரியாது. அந்த வஞ்சகத்துல இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதுதான் வஞ்சகம். வஞ்சகம்னா என்ன அர்த்தம்? நாம ஏமாற்றப்படுகிறோம் என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கும். அவங்க ரொம்ப வைராக்கியமா இருக்கிறத போல இருப்பாங்க. கொஞ்ச காலம் கழிச்சு அங்க எப்படி சாத்தான் ஏதேன் தோட்டத்தை விட்டு அந்த ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சித்து நிர்வாணமாக்கி தேவ கோபத்தை தேவ சாபத்தை வாங்கி அந்த தோட்டத்தை விட்டே துரத்துறதுக்கு காரணமாக்கினான். அதை போல கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழுந்தீர்கள் என்று சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான தாக்குதல் தாங்க சாத்தானுடைய வஞ்சகம். பவுலுடைய ஊழியத்துல ரொம்ப அவரை காயப்படுத்தின, அவரை வேதனைப்படுத்தின ஒரு காரியம் அது. ஏன்னா சாத்தான் ஏன் வஞ்சகம்னு சொல்றான்னா கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள தேவதூதர்களை போல தான் நினைப்பாங்க. ஆனா ஏன் அப்படி பாருங்க, அதே ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனத்துல பவுல் அந்த சபைக்கு சொல்றார், கொரிந்து சபைக்கு தெளிவா சொல்றார், ஒருத்தரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்காங்க. ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு பதினான்கு, அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. ஒளியின் தூதன்கிறது ஒரு நல்ல தூதன். எப்படி ஒரு கேப்ரியேல் மிகாவேல் மாதிரி ஒளியின் தூதன் ஒரு நல்ல தூதன். ஆனா சாத்தான் என்ன செய்யறான், இந்த நல்ல தூதனாகி ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சுக்கிட்டு வந்து விசுவாசிகளுக்கு முன்னால நிக்கிறான். சாத்தானும் அது ஆச்சரியம் அல்லவே, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. அப்போ முந்தின வசனத்தை அவர் ஏன் அப்படி சொல்றாரு? நாம் பதிமூணாம் வசனத்தை வாசிக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், கிறிஸ்துவனுடைய அப்போஸ்தலரின் வேஷத்தை தரித்து கொண்டவர்களாய் இருக்கிறார்கள். அது ஆச்சரியம் அல்ல, சாத்தானும் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வானே. தங்களை அப்போஸ்தலர் அப்போஸ்தலர்னு அழைத்து கொண்டாங்க. இவங்க யார்? இவர்கள் கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள். ஜனங்களை கிறிஸ்துவை விட்டு பிரித்து அவருடைய மனது கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விசுவாசிகளுடைய மனதை கெடுப்பதற்காக தங்களை அப்போஸ்தலர்கள் என்கின்ற வேஷத்தை தரித்து கொண்டாங்க. இது ஆச்சரியம் அல்ல. சாத்தான் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிச்சிட்டு வர்ற மாதிரி இந்த நல்ல அப்போஸ்தலர்களுடைய வேஷத்தை தரித்து கொண்டு கள்ள அப்போஸ்தலர்கள் வருவாங்க. அவங்களுடைய நோக்கம் உங்களுடைய மனதை கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுதல். எனக்கு அருமையானவர்களே, பவுல் பயப்படுறார். கஷ்டப்பட்டு கட்டின கொரிந்து சபை எவ்வளவு வேதனையான சூழ்நிலைகளுக்குள்ளே போனது என்று பார்க்கிறோம். மிக கஷ்டப்பட்டு கட்டின ஒரு கலாத்திய சபை எவ்வளவு பயங்கரமான வேதனைக்குள்ள போனதுன்னு பார்க்கிறோம். சாத்தான் எப்படி ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரிக்க வைக்கிறானோ அவனுடைய ஊழியக்காரங்களை நல்ல அப்போஸ்தலருடைய வேஷங்களை தரிக்க வச்சு வஞ்சிக்கிறான். அவர்கள் கிறிஸ்துவுக்காக பாட அனுபவிக்காம கிறிஸ்துவுக்கு என்று தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க விடாதபடிக்கு அவர்களை தவறான, இங்கே நான் வாசிக்கிற கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று அவருடைய மனது கெடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். இந்த நாட்களில் தேவன் தாமே உங்களை அதிகமாய் காப்பாற்றுவாராக. இந்த ரொம்ப ஒரு வஞ்சகமான காலத்துல இருக்கிறோம். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எந்த விதத்திலும் வஞ்சிக்கிற உபதேசங்களுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க. ரொம்ப கவர்ச்சியா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு தந்திரமான போதனைகளை நீங்க சிக்கிறாதீங்க. பவுல் தெளிவா சொல்றாரு. எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம், எபேசியர் நான்கு பதினான்கு, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல். தந்திரமுள்ள போதகமாகிய என்று இங்க சொல்றார். தந்திரம், வஞ்சகம் இதெல்லாம் சாத்தானுடைய ஆவி. அப்போ இந்த கடைசி நாட்கள்ல பயங்கரமா சத்துரு, தந்திரமுள்ள போதகம், வஞ்சகமான போதகம், அதன் மூலமாக தேவனுடைய ஜனங்கள் கிறிஸ்துவனுடைய சரீரமாக செயல்பட விடாதபடி, தேவனுக்காக தேவனுடைய சித்தத்தை செய்ய விடாம, தேவனுக்கென்று தங்களை அர்ப்பணிக்க விடாம, அங்க அவங்க தாங்கள் பவுல் சொன்ன மாதிரி நான் வீணாய் ஓடினதும் வீணாய் பிரயாசப்பட்டதும் இல்லை என்கின்ற மகிழ்ச்சி கிறிஸ்துவின் நாள்ல எனக்கு வேணும். நான் ஓடின ஓட்டம் வீணா போயிடக்கூடாது. நான் வீணா ஓடலை, வீணா பிரயாசப்படலைங்கிற மகிழ்ச்சி. அப்ப தந்திரமுள்ள போதகம் வஞ்சிக்கிறது, நம்முடைய ஓட்டத்தை வீணாக மாற்றுகிறது. இந்த நாட்களில் நம்ம கவனமா இருப்போம், ஜாக்கிரதையா இருப்போம். கர்த்தர் தாமே இந்த நாட்கள் இப்படிப்பட்ட வஞ்சகங்கள்லேருந்து உங்களை விலக்கி காத்துக்கொள்வாராக. நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே எந்த வஞ்சகத்திலிருந்து எங்களை காப்பாத்து, எங்களை சோதனைக்குள் பிரவேசிக்க பண்ணாமல் தீமை நின்று எங்களை காத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்க சொன்னார் மத்தேயு ஆறிலே. அதே போல பிரதான ஆசாரிய ஜெபத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் பதினேழாம் அதிகாரத்திலே நான் அவர்களை உலகத்திலிருந்து நீர் எடுத்துக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்ளாமல் தீமை நின்று காக்கும்படி வேண்டுகிறேன். பொல்லாங்கு நெய்கிற எல்லா தீமையான உபதேசங்கள், வஞ்சகமும் தந்திரமான போதகங்கள்ல இருந்து காத்துக்கொள்ளும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் தான் பாதுகாக்கணும். நம்ம தேவனுடைய கிருபையை பற்றி கொள்வோம். நிச்சயமா நம்ம வெக்கப்பட்டு போக மாட்டோம். கர்த்தர் தாமே இந்த நாளின் செய்தி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கத்தக்கதாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் செய்வோமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். கர்த்தர் தாமே இந்த கடைசி நாட்களிலே சத்துருடைய எந்த சோதனையிலும் அவர்கள் உறுதியாய் விசுவாசத்திலே நிலை நிற்க பலப்படுத்தும். தந்திரமான வஞ்சகமான போதனைகளிலே சாத்தான் அவர்கள் கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபை நின்று விழ தள்ளிராதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் நேரம் ஒதுக்கி தேவனுடைய வார்த்தையை கேட்டதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். யூடியூப்லே Rajkumar Thangamani என்று ஆங்கிலத்திலே டைப் செய்வீர்களானால் இன்னும் அநேக செய்திகளை நீங்கள் கேட்கலாம். கேளுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நாம் மறுமுறை சந்திக்கும் வரைக்கும் தேவனுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.